கேந்தி ருத்ரா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு லிட்டர் வந்து ருத்ரா. அதுக்கு அங்கிட்டு கிடக்கிறது வந்து டாப் எல்லோ. இதில் கிடக்கிறது மாயா. இதெல்லாம் வந்து நாற்பது நாள் நாற்று நம்ம நட்டிருந்தது. இது பூ ஆல்ரெடி வெட்டியாச்சு. நேற்றே ஒரு ரவுண்டு வெட்டிட்டோம். முந்தா நேற்று நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு வெட்டியாச்சு. நோய் தாக்கல் கம்மி. தண்ணி பாயணும். தண்ணி பாயாமல் இருந்தால் எவ்வளோ புழுதி கிடக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ புழுதி கிடக்கக்கூடாது. நல்லா நனைஞ்சுன்னா நல்லா இருந்திருக்கும். தெரிய மாட்டேங்கிறே ருத்ரா. அந்த தண்டு துளைப்பா நோயே வரல. நோய் சிம்டம்ஸுங்கிற அறிகுறியே இல்லை. ரொம்ப தெளிவாக இருக்குது. வாங்கி நட்டுறா இருந்தால் ருத்ரா வாங்கி நட்டு பாருங்கள். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை.